ஃப்ரெஷ்ஷாக சங்குப்பூவை பறித்து ஃப்ரெஷ்ஷாக சங்கு டீ செய்யலாம். இந்த பூக்களை பறித்து பச்சை தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும். அதுக்கடுத்து ஒரு டம்ளரில் சுடுதண்ணி ஊற்றி நல்லா சூடாக இருக்கணும் அந்த தண்ணி. அந்த சுடுதண்ணியில் இந்த பறித்து அலசி எடுத்த பூக்களை அந்த தண்ணியில் போட்டு மூடி வச்சிடலாம். இது குடிக்கிறதுனால நமக்கு என்ன நன்மைன்னா, இதயம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், சிறுங்குடல் பெருங்குடல் ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கர்ப்பப்பையும் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம உடம்பு எப்பயுமே புத்துணர்ச்சியோடு இருக்கும். மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெண்டு டைம் குடிக்கலாம். அப்படி முடியல அப்படின்ற பட்சத்தில் ஒரு நாளைக்கு ஒரு டைமாவது குடிக்கிறது ரொம்ப நல்லது. இது ரொம்ப அந்த ஜூஸ் பாருங்கள், உள்ளே அப்படியே இறங்கியிருக்கு, அப்படியே நேச்சுரலாக இருக்குது. அந்த பூவில் எப்படி இருந்ததோ கலர் அப்படியே இருக்கும். ஒரு சிலர் இதில் வந்து லெமன் போட்டு குடிப்பாங்க, தேன் போட்டு குடிப்பாங்க.
நான் இதில் எதுவுமே மிக்ஸ் பண்ணலை, அப்படியே தான் குடித்தேன். குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம எப்பயுமே தண்ணி குடிக்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரி தான் இருந்தது. எந்த விதமான டேஸ்ட்டு சேஞ்சஸ் எதுவுமே கிடையாது. ரொம்ப நல்லா இருக்குது. இதை குடித்து எல்லாருமே நல்லா வாழலாம்.